ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகத்திலே மிக ஆபத்தான நாய்களை பற்றி நீங்கள் பார்ப்போம். ஆபத்தான நாய்னு சொன்னோன்னா நீங்கள் பிட்புல் தான் நினைப்பீங்க. ஆனால் அது இல்லை. அதுக்கு மேலே முதல் இடத்துல வேறு நாய் இருக்குது. இந்த நாய் பேர் டோகோ அர்ஜென்டினோ. பொதுவாக சாதாரணமாக நாய்க்கு அதோட கடிக்கும் திறன் வந்து 250 PSI தான் இருக்குமா. ஆனால் இந்த நாய்க்கு கடிக்கும் திறன் 500 PSI இருக்கான். அப்போ யோசிச்சு பாருங்கள், அதாவது ஒரு மனுஷனை கடிச்சா அதை எலும்புலாம் சுக்குநூறாக நொறுங்கிடும். இந்த வகை நாய் எல்லாமே வெள்ளை நிறத்தில் மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த கலரும் இருக்காது. இதோட பாடியை பார்த்தீங்கன்னா நல்லா பாடி பில்டர் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குமா. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 45 கிலோ வரைக்கும் இதோட வெயிட் இருக்குமா. இந்த நாயை அதிகமாக பன்றிகளை வேட்டையாடுறதுக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க. இது 10 முதல் 15 ஆண்டு வரை உயிர் வாழுமா. ஏன் இந்த நாயை மிகவும் ஆபத்தான நாயின்னு சொல்கிறோம்னா, இந்த நாயால் ஒரு மலை சிங்கத்தையே வேட்டையாடி கொல்ல முடியுமா. இரண்டாவது இடத்துல இருக்கிறது அமெரிக்கன் பிட்புல். இந்த நாய் பார்க்குறது சிறுசாக தான் இருக்கும். ஆனால் இதோட வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட ஜம்பிங் திறமையும் ரொம்ப அபாரமாக இருக்குமா. இதோட கடிக்கும் திறன் 235 PSI தானா. ஆனால் இது கடிக்கும்போது அதோட முழு பலத்தையும் ஒரே நேரத்தில் காட்டிடுமா. பொதுவாக யார்கிட்டையும் அவ்வளோ ஈஸியாக பழகிறாதான். இதை பழகுறதுக்கும் தனி பயிற்சி வேணுமா. இந்த நாய் பல தடவை தன் உரிமையாளரே கடிச்சிருக்கான். அடுத்த இடத்துல இருக்கிறது ரோட் வீலர். இந்த நாய் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்குமா. எப்போதுமே ஒரு இடத்துல இருக்காதாம், ஏதாவது செஞ்சுக்கிட்டு தான் இருக்குமா. இந்த நாயோட கடிதிறன் 328 PSI. இந்த நாய் வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றியாகவும் நேர்மையாகவும் இருக்குமா. அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு ரொம்ப மோசமான நாயாக இருக்குமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.